அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். SRI PADMASINI JODHIDAM சார்பாக உங்கள் எல்லோரையும் இந்த ஜோதிட வகுப்பிற்கு அழைக்கிறேன். நீங்களும் உங்கள் குடும்பமும் நல்ல நல்லபடியாக எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் அமோகமாக வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய இந்த ஜோதிட வகுப்பின் தலைப்பு இளம் வயதில் மரணம் தடுப்பது எப்படி. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் என்ன சொல்லியிருக்கார், புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு சொல்லியிருக்கார். அதாவது பிறந்தவர்கள் எல்லாமே ஒரு நாள் இறந்து தான் போகணும். அது வந்து ஒரு நியதி, இயற்கையின் நியதி. இப்போ அது சின்ன வயசுலேயே சின்ன வயசுலேயே இறந்து போகிறாங்க நிறைய பேர். அதுக்கு என்ன காரணம், முக்கியமான காரணம் என்ன இப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். இதை ஒரு ஜோசியம் மூலமாக, ஜாதக கட்டம் மூலமாக நாம் தெரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா நான் ஒரு மேலோட்டமாக சொல்கிறேன். தேவைப்பட்டால் இங்கே நீங்கள் என்னை வாட்ஸ்அப் நம்பரில் nine seven nine one zero eight four seven seven one இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்து கேட்கலாம் என்ன அப்படின்றத பற்றி. என்ன அப்படின்னா, இது பார்த்தீங்களா, இது ஒரு ஜாதக கட்டம். இந்த ஜாதக கட்டத்திலே லக்னம் அமைந்திருக்கக்கூடிய இடம் விருச்சிக ராசி. இரண்டாவது இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திலே சனீஸ்வரர். நான்காவது வீடான கல்வி வீடு வாகனம் ஸ்தானத்திலே ராகு. அடுத்தபடியாக ஆயுள் ஸ்தானம் எட்டாவது ஸ்தானத்திலே சந்திரன், குரு, சூரியன், புதன். பாக்யஸ்தானத்திலே சுக்கிரனும் செவ்வாயும். தொழில் ஸ்தானத்திலே கேது. இதுதான் இந்த ஜாதகரின் ராசி கட்டத்தில் இருக்கும் கிரகங்களின் அமைப்பு. இப்போ இந்த ஒரு உதாரணத்துக்கு இந்த ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இவர் சிறு வயதில் இறந்தார், அதாவது இளம் வயதில் இறந்தார். ஒரு முப்பத்தி மூணு வயசுல இறந்திருக்கார். என்னைக்கு இறந்தாருன்றதையும் உங்களுக்கு இங்கே கீழே கொடுத்துருக்கேன், நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதே என்ன அப்படின்றத பற்றி பார்க்கும்போது ஆயுள்காரகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனீஸ்வரர், அவருடைய பங்கு இருக்கும். அடுத்ததாக ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் எட்டாவது இடம். இப்போ இங்கே எட்டாவது இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன், குரு, சூரியன், புதன்.
இந்த ஜாதகர் சந்திரன் அப்படின்னா குளிர்ச்சி, எப்போவுமே ஐஸ் வாட்டர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். எப்போவுமே ஐஸ் வாட்டர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவர். குரு அப்படின்னா ஸ்வீட், இனிப்பு, டயபிட்டிஸ் இவருக்கு உண்டு. அப்போது டயபிட்டிஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான மாத்திரை மருந்துகள் அதெல்லாம் டாக்டர்ஸ் சொல்கிறத சாப்பிடணும், அது செய்ய வேண்டிய ஒன்று. அடுத்தது சூரியன் அப்படின்னா என்னென்னா உஷ்ணம். உஷ்ணம் அப்படின்னா நம்ம செவ்வாய் வந்து இரத்த காரகர்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த பிளட் ப்ரெஷருக்கு உண்டான காரகர் யாருன்னு சொல்லலாம். இரத்த அழுத்தம், ரத்தமுக்கு செவ்வாய் காரகர். அழுத்தம் கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியன். இங்கே சில உள்ளுக்குள்ளே அவருக்கு இருக்கக்கூடிய சில யாரையுமே திட்ட முடியாது, பேரளவுக்கு தான் சாந்த ஸ்வரூபமாக இருப்பார். மற்றவங்க மேலே இருக்கிற ஒரு இதை திட்டாம சாந்தமாக இருந்து கொண்டு கோபப்படாமல் தனக்கு உள்ளேயே பொறுமிக்கொண்டே இருப்பது, தனக்குள்ளேயே அதை கஷ்டத்தை வந்து நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணணுங்க. உங்கள் வீட்டில் குடும்பத்துலேயும் யாராவது இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. பையன் அப்பா கிட்ட ஷேர் பண்ணலாம், பொண்ணு அம்மா கிட்ட ஷேர் பண்ணலாம். அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்பத்தில் ஷேர் பண்ணிக்கணும். நிறைய பேர் அது இந்த காலத்தில் அது பண்ணுறது இல்லை. அதுவும் இளம் வயதில் மரணம் ஏற்பட முக்கியமான காரணம். இப்போ நேற்றைக்கு ஒரு செய்தி நேற்றைக்கு ஒரு செய்தி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு வேலை சுமை தாங்க முடியாமல் டென்ஷன் அதிகமாகி அந்த உளைச்சல், மன உளைச்சல், வீட்டிலையும் சொல்லாமல் ஷேர் பண்ணிக்காம எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு வேலையாகவே இருந்து டென்ஷன் ஆகியே இரத்த அழுத்தம் அதிகமாகி ஒரு பெண் மரணம் அடைந்தாள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி நேற்றைக்கு பார்த்தோம். ஏன்னா இதெல்லாம் வந்து காரகர் யார் அப்படின்னா சூரியன். எல்லாமே பாருங்க எங்க இருக்குன்னு ஆயுள் ஸ்தானத்துல இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன். புதன் யார் அப்படின்னா நரம்பு காரகர். நரம்பு அது ரொம்ப முக்கியமான ஒன்று. மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்றில் முக்கியமான ஒன்று விஷயம் என்னன்னா நரம்பு. நீங்கள் திரு தில்லானா மோகனாம்பாள் அப்படின்னு ஒரு திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அதில் நம்ம டி எஸ் பாலையா அவர்கள் நாகேஷ் அவர்களை பார்த்து ஒரு தமாஷாக தான் சொல்லுவார், நரம்பு பயலே அப்படின்னு. அது காமெடிக்காக சொல்லப்பட்டதாக இருந்தாலும் அந்த நரம்புன்றது ஒன்று எவ்வளோ முக்கியம் அப்படின்றது அவரும் என்ன பண்ணுவார், சில விஷயங்கள்லாம் செய்வார் அந்த படத்தில். அது மாதிரி நரம்பு வந்து எல்லா இதுக்கும் நம்மளுடைய மூளை, சிறுநீரகம், கிட்னி, லிவர், கல்லீரல் எல்லாத்துக்குமே கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒயர் மாதிரி போயிட்டு வருது என்னன்னா இந்த நரம்பு தான். அதனால் இந்த நரம்பு தானே, அதில் என்ன இப்போ பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வெயின் கிடைக்கலைங்கன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஸோ அதெல்லாம் எது எது கரெக்டாக இருக்கணுமோ அதை நாம் கரெக்டாக வச்சுக்கணும். இந்த ஜாதகருக்கு கூட பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது வெயின் கிடைக்கிறது இல்லை, இதுவும் ஒரு காரணம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரன், குரு, சூரியன், புதன் ரொம்ப குளிர்ச்சியான ஐஸ் வாட்டரை சாப்பிட்டுட்டு இருக்கிறது, ஸ்வீட்டு ஸ்வீட்டு விரும்பி சாப்பிடக்கூடியவர், டயபெட்டிக் பேஷண்ட், ஆனால் மாத்திரை போட்டுக்காமல் இருக்கிறது. சூரியன் ப்ரெஷர், அதாவது சுமைகளை, மன சுமைகளை வெளியில் கொட்டாமல் ஷேர் பண்ணாமல் தனக்குத்தானே உள்ளே போட்டுக்கிட்டு பொறுமிக்கிட்டு இருந்தால் அது என்ன ஆகும், உள்ளுக்குள்ளேயே இருந்து பஸ்ட் ஆகும். அது அடுத்தது நரம்பு. இது மூ இது மட்டுமா அப்படின்னா எட்டாவது ஸ்தானத்தை பார்க்கும் கிரகங்கள். இப்போ சனீஸ்வரர்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய பார்வை ஒன்று மூணு ஏழு பத்து. நான் யூடியூப் வீடியோவில் பார்வை, கிரகங்களின் பார்வைன்னு ஒரு லெசன் எடுத்திருக்கேன், அதை பாருங்கள். பொதுவாகவே எல்லாமே ஏழாம் பார்வை உண்டு, எல்லா கிரகத்துக்குமே ஏழாம் பார்வை உண்டு. சிறப்பு பார்வை செவ்வாய்க்கும் சனிக்கும் உண்டு. அதுபடி பார்த்தீங்கன்னா இங்கே ஏழாவது பார்வையாக பார்க்கக்கூடிய கிரகம் சனீஸ்வரர். சனீஸ்வரர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாவது பார்வையாக இங்கே இந்த நாலுத்தையுமே பார்க்குறார். சனீஸ்வரர் யாரை பார்க்குறாரு? சந்திரனை பார்க்குறாரு, குருவை பார்க்குறாரு, சூரியனை பார்க்குறாரு, புதனை பார்க்குறாரு. அப்போ இவர் காரகர், ஆயுள் காரகருடைய பங்கும் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு உண்டான இடமாக இருக்கக்கூடிய இடத்துல சனீஸ்வரர் ஆயுள் காரகரும் இருக்கார். அப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவர் இறந்த போது தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிராணன். இதுதான் பொதுவாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா தசா புக்தி மட்டும் சொல்லுங்க அப்படின்னுவாங்க. பொதுவாக தசா புக்தி, தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மன் பிராணன் உள்ளுக்குள்ள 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 கரெக்டாக உள்ளுக்குள்ள வரையும் வருது.
சனி தசை, சனி தசை குடும்பஸ்தானத்திலே குடும்ப உறுப்பினர் இல்லையா, இங்கே இருக்கக்கூடிய கிரகம் சனி, பார்க்கக்கூடிய கிரகம் சனி, இது எல்லாத்தையும் பார்க்க ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கிரகம் சனி. அப்போ சனி தசை, குரு புக்தி, சூரியன் அந்தரம், புதன் சூக்ஷ்மம், குரு பிராணன். இப்படி தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மன் பிராணன் இந்த காலகட்டமான தேதி எப்போ வருது அப்படின்னா சரியாக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே இந்த ஜாதகருக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பிறந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இளம் வயதில் மரணம் அடைந்ததற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை எப்படிலாம் தடுக்கலாம்? சந்திரன் குளிர்ச்சியானதை, அதாவது ஒரு நாக்குக்கு கொஞ்சம் போகிறோம் ஐஸ் வாட்டர் லைட்டாக சேர்த்துக்கலாம். எப்போ பார்த்தாலும் தண்ணி குடிச்சிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒருவர் ஜக்கு ஜக்கா தண்ணி குடிப்பார், ஜக்கு ஜக்கா தண்ணி குடிச்சிட்டு இருப்பார். ஆஃபீஸில் இருக்கிற வேலையாட்கள் கிட்ட சொல்லி எனக்கு ஜக்கு ஜக்கா ஒவ்வொரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருத்தர் ஜக்கு ஜக்கா குடிச்சிட்டு இருப்பார். ஆல் ஆஃப் எ சடன் திடீர்னு அவருக்கு பேரலைஸ் அட்டாக் ஆயிடுச்சு. நிறைய பேர் ஐஸ் வாட்டர் சாப்பிட்றது, கூல்ட்ரிங்க்ஸ்லாம் அடிக்கடி சாப்பிட்றது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. தடுப்பது எப்படின்னா அது இது ஒரு முக்கியமான காரணம். அடுத்தது சூரியன் பார்த்தீங்கன்னா மன சுமைகளை தயவு செய்து எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணுங்க. ஒரு குடும்ப குடும்பத்திலே கணவன் மனைவி மகன் மகள்கள் எல்லாம் இருக்காங்க, மகன்கள் மகள் இருக்காங்க அப்படின்னா ஃப்ரீயாக மனம் விட்டு பேசுங்கள். இன்றைக்கி என்ன நடந்தது, ஆஃபீஸில் என்ன நடந்தது, ஸ்கூலில் என்ன நடந்தது, காலேஜில் என்ன நடந்தது, எல்லாம் தயவு செய்து பேசுங்கள். மனம் விட்டு பேசுகிறதா இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் தந்தை மகன் மருமகள் இது மாதிரி குடும்பம் இருக்குது அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறணும். பேசிக்காமல் இருந்தாங்கன்னா என்ன ஆகும், அந்த உள்ளே இருக்கிற சுமைகள் பாதிப்பு ஏற்படுத்தும். குரு இனிப்பு, இனிப்பு சொல்லலாம். குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆபரணத்தில் தங்கம்னு சொல்லலாம். இப்போ வியாதி அப்படின்னு வரும்போது இவர் முக்கியமாக என்ன சா இது டயபெட்டிக் பேஷண்ட். அப்போ டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னும் போது டாக்டர் சொல்கிற மாத்திரை மருந்துகள் எழுதி கொடுத்துருப்பாரு இல்லைங்களா, அதை சாப்பிடணும். இல்லை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும், சுகரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். இது முக்கியம். இந்த இந்த ஒரு உதாரண ஜாதகத்தில் சொல்கிறேன். அதே மாதிரி புதன் நரம்பு, நரம்பு அப்படின்னும் போது முக்கியமாக நரம்புக்கு உண்டான இது என்னென்னா பருப்பு வகைகள்லாம் நிறைய பேர் சேர்க்கணும். நிறைய பேர் காய்கறிகளை சேர்க்கறதில்ல.
பழங்கள், சீசனல் ஃப்ரூட்ஸ், சீசனல் காய்கறிகள், அதெல்லாம் சா கீரைகள் கண்டிப்பாக சாப்பிடணும். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது ஒரு கீரை, இதெல்லாம் சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரர்கள் என்ன பண்ணும்போது நம்மளை வந்து கிண்டல் பண்ணாங்க ஆரம்பத்தில். கிண்டல் பண்ணிவிட்டு என்ன பண்ணால் இப்போது பேட்டன் ரைட்ஸ் அப்படின்னு போட்டு, இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பழையது சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. அந்த காலத்தில் இருந்தவங்களாம் நல்லா உயிர் வாழ்ந்தாங்க, பல ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார்கள். இப்போ சீக்கிரமாக இளம் வயதிலேயே போகிறாங்க. என்ன காரணம்? இதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. எதை எடுத்தாலும் எனக்கு அது வேண்டாம், நான் அப்புறமா சாப்பிட்றேன், இதெல்லாம் வேண்டாம். அது பீரியடிக்கலாக அவங்கவுங்க சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் அந்த நேரத்தில், அப்புறமா சாப்பிட்டா ரெண்டு மூணு நாள் கழிச்சு இல்லை, அது கொஞ்சம் நேரம் கழிச்சு, அந்த நேரத்தை சாப்பிட்லன்னா கூட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு எப்படியாவது அதை உள்ளுக்குள்ளே தள்ளிடணும். ஏன்னா உடம்புக்கு வந்து சேர வேண்டிய விஷயம் பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அதை வந்து ஒரு உடல் நலம் சரியில்லாதவர்கள் உடம்புக்கு தெம்பு வேணும், சக்தி வேணும். அப்போ என்ன பண்ணணும்? உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒன்று சாப்பிட்டுடணும். இதை நம்ம பண்ணணும். ஒரு ஜாதகர் எனக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுங்கன்னு ஒருத்தர் சொன்னார். ஜாதகம் எல்லாத்தையும் பார்த்து கொடுத்த உடனே அந்த ஜாதகக்காரர், சார் எனக்கு வந்து எந்த வயசுலே நான் மரணம் அடைவேன் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டார். இது வந்து தயவு செய்து எந்த ஜோதிடரும் சொல்லக்கூடாது. அதாவது பாதகாதிபதி மாரகாதிபதிலாம் இருக்குது. பாதகம் செய்யக்கூடியவர் யார்? மாரகம் அப்படின்னா மரணத்துக்கு ஒப்பானது, அது செய்யக்கூடியது யார், எப்போ எந்த நேரத்திலே மாரகம் நிகழும் அப்படின்றதெல்லாம் ஒரு ஜோசியருக்கு தெரிந்தாலும் அதை சொல்வது தவிர்க்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டால், ஒரு வேளை நாம் ஒருத்தருக்கு சொல்றதுனாலே அவர்கள் குடும்பத்திலே கூட ஒரு மரணம் நிகழ வாய்ப்புண்டு. அதனாலே நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, இல்லை சார் நீங்கள் முடியாது, சொல்ல முடியாது அப்படின்னு. அப்போது சொன்னார் அவர், இல்லை சார் நான் நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் லெவலில் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் I am a professional man, professional படிப்பு படிச்சிருக்கேன். எனக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு மரணத்தை பற்றி சொல்லுங்கள், என்னுடைய மரணம் எப்போ நிகழும் அதை சொல்லுங்கன்றிருக்காரு. சொல்ல முடியாதுன்னு சொன்னோம். இருந்தாலும் அவர் என்ன பண்ணார், சார் உங்களுக்கு தட்சிணை வந்து உங்கள் ஏதோ ஒரு நம்பர், அது பக்கத்தில் மூணு சைபரா நாலு சைபரா அஞ்சு சைபர் கூட உங்களுக்கு தரேன் சார், தயவு செஞ்சு சொல்லுங்கள் சார்னாரு. அவர் நாலு சைபர் அஞ்சு சைபர்னா எவ்வளோன்றது நம்மளுக்கு தெரியாதா? நீங்கள் எவ்வளோ சைபர் கொடுத்தாலும் சரி அது சொல்லக்கூடாதுன்னா கூடாது தாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லவில்லை. ஏன்னா இது வந்து அதை மாதிரி சொல்லக்கூடாத விஷயம்.
பிறக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஜோசியர்கள்கிட்ட ஒரு நல்ல கிரகங்கள் இருக்கக்கூடிய, நல்ல கிரகங்களாக இருக்கக்கூடிய நேரத்திலே சொல்கிறது. அப்போ சொல்லும்போது கரெக்டாக அதுக்கேற்றபடி ஆப்ரேஷன் சிசேரியன் பண்ணி குழந்தைய எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அதில் ரொம்ப ஒரு பெர்சன்ட்டுக்கு கீழே தான் அந்த அந்த குறித்து கொடுத்த நேரத்தில் எடுக்க முடியுது. சிலது அப்பவும் தண்ணி காட்டும், கரெக்டாக இந்த நேரம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தள்ளி போய் தான் குழந்தை பிறக்கும். அப்போ லக்னம் மாறும், மற்ற இதெல்லாம் அதுக்கேற்றபடி மாறும், பலன்கள் மாறும். லக்னம் வந்து குழந்தை பொறுக்கிற நேரத்தை பொறுத்து தான் லக்னம் அமையிறது. அதில் மற்ற கிரகங்கள் அப்போ அங்கே இருந்தாலும் லக்னத்தை பொறுத்து தான் இருக்கிறதுனால அதுவும் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது வந்து டெத்து வந்து மரணம் கடவுளால் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்டது. அதனால் அதுக்கு மேற்கொண்டு யாரும் மரணத்தை பற்றி ஒரு ஜோசியர்கிட்ட தனக்கு எப்போ மரணம் நிகழும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் நல்லா செய்யுங்க. Seasonal fruits, seasonal vegetables, seasonal கீரைகள் இதெல்லாம் சாப்பிடுங்க. பருப்பு வகைகள், தானிய வகைகள், சிறுதானியங்கள் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆயுள் ஸ்தானத்தையும் ஆயுள் காரகத்தையும் லிங்க் பண்ணி அந்த எட்டாவது ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள் எதுவோ அதோடைய பீரியட் எல்லாமே வச்சு தான் தசா, புக்தி, அந்தரம், சூக்ஷ்மன், பிராணன் இப்படின்னு இந்த பஞ்சபூதங்கள் சொல்கிற மாதிரி சனி, குரு, சூரியன், புதன், குரு இந்த அஞ்சு சேர்ந்து தான் இந்த காலகட்டத்திலே நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே இவருக்கு மரணம் நிகழ்ந்தது. அப்போ என்னெல்லாம் தடுத்திருக்கலாம்ன்றதை நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருந்தால், ஒரு ஜோதிட கலையை நன்கு திறம்பட செய்பவராக இருந்தால் இதுபடி பார்த்துக்கலாம். அப்படியே இருந்தால் கூட நான் சொன்னதை மட்டும் இதை மட்டும் செய்யுங்க. ஆனால் எனக்கு இந்த மரணத்தை தடுப்பது எப்படி, நீங்கள் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்பில் இதை பற்றி கேட்காதீங்க. இதெல்லாம் மட்டும் சாப்பிட்டுட்டே வாங்க போகிறோம். சில்ல ஐஸ் வாட்டர் சாப்பிடாதீங்க. உடம்புக்கு கண்டிப்பாக ஒரு அது இருக்கு இல்லையா, கல்லீரல்னு இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஹெச்பிஎஸ்ஏஜி அப்படின்னு ஒரு மருத்துவ இரத்த பரீட்சை. அந்த இரத்த பரீட்சையை பாருங்க. அதில் பாசிட்டிவ் இல்லை ரியாக்டிவ் அப்படின்னு இருந்தால் லிவர் ஸ்பெஷலிஸ்டை பாருங்கள். அதுதான் முக்கியமான ஒன்று. அவ்வப்போது ஒரு மூணு மாதத்துக்கு இல்லை ஒரு தடவை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது பிபி இசிஜி செக் பண்ணிக்கோங்க. பிபியும் பிளட் சுகரும் அவ்வப்போது பார்த்துட்டு வாங்க. You are a diabetic பேஷண்ட்டாக இருந்தால் அதுக்குண்டான மாத்திரைகள், யோகா முத்திரைகள் இதெல்லாம் செய்து வாருங்கள். நீங்கள் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. நாலு பேர்கிட்ட உங்கள் விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கே சொல்லாமல் கூட நிறைய பேர் எனக்கு நான் வச்சிருக்கிற ஃபைல் வந்து இன்னொருத்தருக்கு தெரியாது, எங்கள் குடும்ப உறுப்பினருக்கு இன்னொருத்தருக்கு தெரியாது இப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறதுல ஒன்றும் விஷயம் கிடையாது. இப்போ எங்கள் குடும்பத்திலே நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, எங்கள் குடும்பத்திலே நான் ஒவ்வொன்றும் எங்கெங்கே வச்சுருக்கேன்னு என்னுடைய மனைவி மகன் ரெண்டு பேருக்கும் நான் சொல்லிடுவேன். என்னென்ன எங்கெங்கே இருக்குது, காப்பீட்டு அட்டை, இன்சூரன்ஸ் கார்டு எங்கே இருக்குது, ஒவ்வொன்றுமே, ஆதார் கார்டு எங்கே இருக்குது, பேன் கார்டு எங்கே இருக்குது, மருத்துவ ஃபைல்ஸ்லாம் எங்கே இருக்குது, யார் நமக்கு ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் யாரை தொடர்பு கொள்ள வேண்டும், என்னென்ன பண்ணணும், ஒரு ஆம்புலன்ஸ் நம்பர் எல்லாத்தையுமே ஒரு குறிப்பாக நம்ம எழுதி வீட்டில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க தவிக்கக்கூடாது. இது வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளம் வயதில் மரணம் தடுப்பது எப்படி இந்த யூடியூப் உங்களுக்கு எப்படி இருந்தது, பயனுள்ளதாக இருந்ததா, இல்லை இன்னும் ஃபைனல் கிளாரிட்டி ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுகிறதா, அதாவது அது அப்படி கேளுங்க. நீங்கள் இன்னும் ஃபைனல் கிளாரிட்டி இதில் தேவைப்படுதுன்னா அப்படி கேளுங்க. என்ன தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அதிலே கேட்காதீங்க. ஐயா எனக்கு ஜாதகம், நான் பிறந்த தேதி, நேரம், இடம் இது, இந்த கிரகத்தில் எனக்கு எந்த கிரகமுமே இல்லையே, சில யூடியூப் வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்க, யாரால் திருமணம் அமையும் அப்படின்னா இதில் இந்த இதில் வந்து எனக்கு எந்த கிரகமுமே இல்லையே, அதெல்லாம் வந்து அதில் கேட்டுன்னு இருந்தீங்கன்னா இதுவே இருக்காது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு நான் நேரம் இருக்கும்போது பதில் சொல்வேன் அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த யூடியூப் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.